பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித குலத்திற்கு ஒரு பெரும் அருட்கொடை என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த காரணம், அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தை கவலைப்படாமல் வைத்திருந்தார்கள். அவர்கள் ஹயாத்தோடு இருக்கும் காலமெல்லாம் சஹாபாக்கள் அந்த பொன்முகத்தை பார்த்து ஆறுதல் பெற்றனர். அவர்களுடைய வாய்வார்த்தைகளின் மூலமாக தங்களுடைய துன்பங்களுக்கு வடிகாலை தேடிக்கொண்டனர். அந்த ரசூலுடைய முபாரக் பொருந்திய கண்களின் பார்வை பட்ட மாத்திரத்திலேயே துன்பத்தின் ரணத்தை கூட அவர்கள் ஆற்றிக்கொண்டனர். எப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவு ஏற்பட்டதோ அதிலிருந்து பலாய்களும் முசீபத்துக்களும் தொடர்ந்த வண்ணம் சமூகத்தை ஆட்டி படைத்தன. இதை ஏற்கனவே தெரிந்து கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூக மக்களுக்கு அங்கங்கே அப்பப்ப என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்திருக்கின்றனர். உனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இப்படி இப்படி செய்து கொண்டு சொல்லி ஒரு சஹாபி ரெண்டு சஹாபி அல்ல, பல சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயங்களை கற்றுக் கொடுத்தார்கள். ஒட்டுமொத்த துன்பத்திற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தார்கள். துன்பத்தில் வயப்பட்டவர்கள் அல்லாஹ்வை நெருங்குவது எப்படி, அந்த துன்பத்தின் வேதனையை அல்லாஹ்விடத்தில் கொட்டக்கூடிய முறை எப்படி, அந்த துன்பத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய ரணத்தை ஆற்றுவது எப்படி, இப்படியெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் சமூகத்திற்கு நிறைய விஷயங்களை கற்றுத்தந்தார்கள். ஒரு சிறந்த கல்விமானாக, ஒரு சிறந்த ஆசிரியனாக, சிறந்த மனோதத்துவ நிபுணராக, மக்களின் உள்ளங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சைக்காரிஸ்டாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய அளவுக்கு என்ன செய்தார்கள், திகழ்ந்தனர். அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை தான் துன்பத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். என்னிடத்தில் காலையில் ஒரு பெண்மணி சகோதரி போன் செய்தார்கள். போன் செய்து கதறி அழுகிறார். அதாவது ஒரு பெண்மை கதறி அழுகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு வயது முதிர்ந்த ஒரு தாய் கதறி அழுகக்கூடிய ஒரு சூழ்நிலை கேட்க சகிக்க முடியவில்லை. அவருடைய பொருளாதார கஷ்டங்களை சொன்னார், அவருடைய வீட்டினுடைய பிரச்சனைகளை சொன்னார், அவர் மனதை பாதித்த நிறைய விஷயங்களை அவர் என்ன செய்தார், ஒரு 5 நிமிடம் இடத்திலே சொன்னார். நீங்க வருங்காலத்தை பத்தி எங்களுக்கு என்ன நடக்கும்ன்றது நீங்க சொல்லுவீங்களான்னாங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய சக்தியும் கிடையாது, தகுதியும் கிடையாது. அல்லாவை தவிர வருங்காலத்தில் என்னென்ன நடக்கும் என்பதை யாராலும் சொல்ல முடியாது அப்படின்றத அந்த அம்மாவுக்கு சொல்லி, தவிர எனக்கு இந்த ஓதி பார்க்குற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது, என்னுடைய உலமாக்கள் நான் என்ன விஷயங்களை பார்க்கிறேனோ அதை உங்களுக்கு நான் கற்றுத்தருகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சேன், அவங்களுக்கு வந்து நான் என்ன செஞ்சேன், பதில் சொன்னேன். அன்பிற்குரியவர்களே, அந்த பெண்மணி தொடர் தாக்குதல், துன்பத்தால் தொடர் தாக்குதல் செய்யப்பட்டிருக்கிறார். துன்பத்தால் தொடர் தாக்குதல் தாக்கப்பட்டிருக்கிறார். மனம் ஒடிந்து ஒரு பெண் சுற்றி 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 துன்ப வலையே பின்னி இருக்கும் போது எப்படி விடுமுட முடியும்? ஒரு பெண்மை என்பது ரொம்ப மென்மையானது. ஒரு ஆண்மகனாலேயே பொறுத்து கொள்ள முடியாத சில துன்ப துயரங்களை ஒரு பெண்ணால் எப்படி சகித்து கொள்ள முடியும்? ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆணுக்கும் பெண்ணுக்குமான நபியாக இருக்கிறபடியால், எல்லா மக்களுக்கும் தந்தையின் ஸ்தானத்தில் இருக்கிறபடியால், பெண்ணாக இருக்கக்கூடியவளை மகளாக நினைத்து அந்த ரசூல் சொல்லியிருக்கலாம். ஆணாக இருக்கக்கூடியவனை தன் மகனாக நினைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கலாம். மொத்தத்தில் துன்ப வெள்ளத்தில் தத்தளிப்பவனுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த ஒரு அருட்பெரும் துடுப்பைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப சாதா சீதாவாக சொல்லி தந்த துன்ப துயரத்தின் அருமருந்து, துன்ப துயரத்திலிருந்து ஒரு மூமினை காப்பாற்றக்கூடிய அருமருந்து என்னெல்லாம் எடுத்துக்கலாம். வெள்ளத்துல துடிக்க, துன்ப வெள்ளத்துல தத்தளிப்பவனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துடுப்பை வச்சுதான் என்ன செஞ்சாங்க, தூக்க பார்த்தாங்க. அது என்ன துடுப்பு, அது என்ன வார்த்தை? தஸ்பீஹ், அருமையான தஸ்பீஹ். நல்ல காது தாழ்த்தி கேளுங்கள். புகாரி முஸ்லிமிலே இன்னும் பிரசித்தி பெற்ற கிரந்தங்களிலே வரக்கூடிய அருமையான தஸ்பீஹ் எப்படி செய்ய வேண்டும்? அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹ், அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு, அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு, அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு. துன்பத்தின் உச்சத்தில் இருப்பவன் 1001 முறை ஓத வேண்டும். துன்பத்தில் ஓரளவுக்கு கம்மியா தான் இருக்குது அப்படின்ற உள்ளவங்க 101 முறை ஓத வேண்டும். அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு. ஸ்கிரீன்ல தர்றேன், அந்த வேர்ட்ஸை கரெக்டா புரிஞ்சு ஓதுங்க. அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு, அல்லாதான் என்னுடைய ரப்பு, அல்லாதான் என்னுடைய ரப்பு. அவனுக்கு இணையாக, அவனுக்கு துணையாக, அவனுக்கு ஈக்குவலாக, நோ ஈக்குவல் டு ஹிம், அவனுக்கு எந்த துணையும் கிடையாது. அல்லாஹு ரப்பி, அல்லாதான் என்னுடைய ரப்பு, லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்த துணையும் கிடையாது அப்படின்னு பொருள்படக்கூடிய அற்புதமான திக்ரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்க. இது எப்போது ஓதுவது? தஹஜ்ஜத்தில் உத்தமம். ரொம்ப கஷ்டப்படக்கூடிய, துன்பத்தில் உழலக்கூடிய மக்கள், காலையில் அந்த அம்மா சொல்லும் போதெல்லாம் ரொம்ப சங்கடமாக போச்சு. அவங்க சொன்னாங்க, ஹஸ்ரத் எப்படி வாழ்றதுனே தெரியல அப்படின்றெல்லாம் ஒரு மாதிரியாக சொன்னாங்க. அதெல்லாம் தேவையில்லாத ஒண்ணுமா. உலகத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்களை விட ஹஸ்ரத் ஃபாத்திமாவுடைய கஷ்டங்கள்லாம் ரொம்ப பயங்கரமானது.
ஹசரத்து ஃபாத்திமா நாயகி பட்ட கஷ்டங்கள், ஹசரத்து சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பட்ட கஷ்டங்கள்லாம் ரொம்ப ரொம்ப உயர்வானது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம நினைங்க. நோய் நொடி நோக்காடுகள்ல உழலக்கூடிய மக்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம நினைங்க. எவ்வளவு வியாதி அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது, எவ்வளவு இழப்புக்கள், எவ்வளவு மன சஞ்சலங்கள், பொருளாதார நெருக்கடி, எல்லாத்திலையும் இருந்து துணிஞ்சு வந்தாங்களா இல்லையா? இது போன்ற திக்ருகளை வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னா செய்யுங்க, செய்து கொண்டே இருங்க. நாளைக்கே நடக்கும்னா எப்படி நடக்கும்? இப்பவே நடக்கணும், இப்பவே நடக்கணும். இப்போ ஓதி முடிச்ச உடனே எல்லாம் நடக்கணும்னா அது எப்படி? நாம் அப்படி வாழ்ந்தோமா? நான் கேட்கிறேன், அப்படி நம்ம வாழ்றோமா அல்லாஹ்விடத்துல? பாவம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணுவோம். வெக்கம் இல்லாம அந்த பாவத்தை அடுத்த 2 மணி நேரத்துல செய்வோம். செய்வோமா செய்ய மாட்டோமா? நான் கேட்கிறேன். பாவம் செய்ய மாட்டேன்னு தௌபா செஞ்சுட்டு பள்ளியில உட்காந்து அழுதுருப்போம். அழுதுட்டு ஒரு 2 மணி நேரம் கூட அந்த தௌபா தாங்காது, அந்த பாவ மன்னிப்பு தாங்காது. வெளியில வந்துருவோம். வெளியில வந்து அந்த பாவத்தை செய்ய ஆரம்பிச்சிருவோம். சகோதரர்களே, சகோதரிகளே, எத்தனை பேர் இந்த மொபைலை கதியான கிடக்கிறோம், எத்தனை பேர் இந்த டிவி சினிமான்னு சொல்லி கதியா கிடக்கிறோம், அந்நிய பெண்களை பார்க்கிறோம், அந்நிய ஆண்களை பார்க்கிறோம், எவ்வளவு துரோகங்களை இறைவனுக்கு செய்யறோம். அப்ப அந்த ரப்புல் ஆலமீன் வந்து உடனே நம்மளை தண்டிச்சானா? உடனே நம்மளை கண்டிச்சானா? அவன் கால தாமதமா விடுறானா இல்லையா? அப்ப அப்படி இருக்கையில தகுதியற்ற நான் அல்லாஹ்விடத்துல கேட்டு உடனே நடக்கணும்னா எப்படி நடக்கும்? தொடர்ந்த துவாக்கள் தான் அல்லாஹுடைய மனதை கரைக்கும். ஏன்னா உங்களுடைய விஷயத்துல ரொம்ப கோபதாபத்தோடு இருக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் நீங்க செய்யக்கூடிய இது போன்றது அல்லாஹு ரப்பீன்னு சொல்லி நீங்க உருகும் போது உங்களுடைய பாவங்களை அவன் பாவங்களை பார்க்கறது இல்லை, நன்மைகளா பார்க்கறான். சரி, பாவம் பாவி பய என்ன ரப்புன்னு கூப்பிடுறான், நான் ஒரு இறைவன் இருக்கிறேன்னு சொல்லி அவன் சொல்றான், நான் அவனை ஆதரிப்பவன் சொல்லி சொல்றான், அவனை ஏன் நான் மன்னிக்க கூடாது, அவன் துன்பத்தை ஏன் நான் நீக்க கூடாதுன்னு சொல்லி அல்லாஹு தஆலா களமிறங்குவான். உங்களுக்கு பொறுமை தேவை. இன்னல்லாஹ் மஅஸ்ஸாபிரீன், பொறுமையாளர்களோடு தான் நிச்சயமாக அல்லாஹ் இருக்கிறான். ஆகவே கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க, என்றும் நிச்சய வெற்றி உங்களுக்கு. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.